புதுவை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தற்போது நிலவி வரும் வடகிழக்கு பருவமழை காலத்தின் தொடர்ச்சியாக இந்திய வானிலை ஆய்வு மையம் நேற்று வங்காள விரிகுடா கடற்பரப்பின் மீது காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இதனால் இன்றும் நாளை திங்கட்கிழமை கன மற்றும் அதிக கனமழை பெய்யக்கூடும். காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். புதுச்சேரி பகுதிக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் அனைவரும் மிக பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்கும்படியும் தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. மேலும் அரசு அறிவித்துள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதுடன் வதந்திகளை நம்பாமல் அரசு அளிக்கும் செய்திகளை மட்டுமே பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. பொதுமக்கள் பேரிடர் தொடர்பாக தங்களது புகார்களுக்கு இலவச அழைப்பு எண்களான 1077, 1070, 112 அல்லது 9488981070 என்கின்ற எண்ணில் வாட்ஸ்அப் தகவல் ஆகியவற்றின் வழியாக தெரிவிக்கலாம் என்றும் கூறியுள்ளார்.